Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சிந்து நடந்த எல்லா விஷயத்தையும் நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு சிவாவுக்காக நல்லபடியாக சமைச்சு கொண்டு போய் கொடுக்கணும், கருவாட்டு குழம்புனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகா வராங்க. மகா வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கும்போது சமைச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரி டாக்டருக்காக சமைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மகா ரொம்ப கோவமாக பேசி இனிமேல் நீ கிச்சனுக்குள்ளார வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மிரட்டி அமுச்சு விட்டுறாங்க. சிந்து அப்படியே ரொம்ப வருத்தத்தோடு அப்படியே அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்து அங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம் அப்படின்னா சிவா சாப்பிட உட்காடுறாங்க. முன்னாடி சினேகா உட்காந்துருக்காங்க. இப்போ சாப்பிட எடுத்து வைக்க சொல்லி மணி அங்கே இருப்பாங்கல்ல அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்போ சிவா இருந்துக்கிட்டு இது என்ன சாப்பாடு நல்லா இல்லை, நீ சாப்பிட்டு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சாப்பாடு நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே சிந்து தான் சமைச்சு எடுத்து வந்தாங்களான்னு கேட்குறாங்க. இப்போ அந்த மணி வந்து ரொம்ப நேரம் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. சினேகா சொல்லாதன்னு சொல்லி ஜாடை காட்டுறாங்க. இருந்தாலும் ஒரு கட்டத்தில் சொல்லிடுறாங்க. இப்போ உடனே வந்து ரொம்ப கோவப்பட்டு உனக்கு வராத விஷயத்தை செய்யாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சிவா அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாரு. சினேகாவும் அப்படியே ரொம்ப கோவத்தோடு உட்காந்துருக்காங்க. அடுத்து சிந்து வந்து வீட்டில் அப்படியே ரொம்ப பால்கனியில் சுகமாக நிற்கிறாங்க. இப்போ அன்னபூர்ணி வந்து கேட்குறாங்க என்ன ஆச்சு ஏதுன்னு கேட்கும்போது இப்போ நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், உன்னோட விஷயத்தை நீ விட்டு கொடுக்காத, எப்பயுமே சிவாவுக்கு நீ சமைச்சு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அன்னபூர்ணி போகிறாங்க. இப்போ சிந்து வந்து அமைதியாக இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா ஹாலில் உட்காந்துக்கிட்டு இப்போ போயிட்டு எல்லாத்தையும் ஐஸ்வர்யாட்ட சொல்லிட்டு அவங்க அம்மாவை எல்லாத்தையும் கூட்டு வர சொல்கிறாங்க, அப்பாவை எல்லாத்தையும், அதான் மகா அவங்க எல்லாத்தையும் கூட்டு வர சொல்கிறாங்க. எல்லாரும் வந்துடுறாங்க. இப்போ சிந்துவும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்கும்போது சமைக்கக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அவங்க புருஷனுக்கு சமைச்சு கொடுக்குறதுல நீ எப்படி முடியாதுன்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ அன்னபூர்ணி ரொம்ப கோவமாக பேசிட்டு இனிமேல் சிந்து தான் சமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மகா இருந்துக்கிட்டு அவன் மனைவியாகவே ஏற்றுக்கல, அப்புறம் எப்படி சமைக்கிறது பணிவிடை செய்கிறதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்த விஷயத்தை வந்து நீ சொன்னால் போதுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அது சிவாவுக்கிட்டே கேட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக சிவா வராங்க. சிவா வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை அன்னபூர்ணி கேட்குறாங்க. சிந்து சமைக்கிறது உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அன்னபூர்ணியால் ஒன்றும் பேச முடியல. இனிமேல் சிவாக்கு சிந்து தான் சமைச்சு கொடுப்பாங்க, வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுமா அப்படின்றாங்க. கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் சிவா இங்கே வாமா, சிவாவை கூப்பிட்டு உன்கிட்ட இன்னொரு விஷயம் கேட்கணும், சிந்துவை நீ வந்து மனைவியாக ஏற்றுக்கிட்டியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இப்போ சிவாவால் ஒன்றுமே பதில் சொல்ல முடியல. இப்போ இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லி மகா வந்துக்கிட்டு அவன் என்ன மனைவியாகவே ஏற்றுக்கல, இதுதான் என்னோட முடிவு ஆகும்னு சொல்லிட்டு இவங்க பசங்க ஒரு பக்கத்து சத்தம் போட்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சிந்து ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்க. அன்னபூர்ணி ரொம்ப யோசனையோடு இருக்காங்க. சிவா அப்படியே அமைதியாகவே இருந்துகிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா திருப்பி திருப்பி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா கரெக்டாக சிந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. என்னாச்சோ ஏதாச்சுன்னு சொல்லி பரதீரை அடிச்சுக்கிட்டு தூக்கிட்டு போய் இப்போ அவங்க ரூமில் பெட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் சிவா வந்து செக் பண்ணிலாம் பார்க்குறாரு. என்னன்னு பார்த்தாக்கா இப்போ காலையில் சமைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அந்த இதில் பார்த்தோம்னா சாப்பிடாமையும் இருந்திருக்கிறாங்க, அதனால தான் இந்த மாதிரி மயங்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சிவா ஒரு பக்கத்து அப்படியே ரொம்ப எமோஷனலாக பார்த்துட்டு இருக்காரு. சிந்து அப்படியே கட்டில் படுத்திருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடுக்காக சூப்பரான ஒரு ப்ரொமோவும் கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.